எந்த ராசிக்காரர்கள் எல்லாம் மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு 4 ராசிக்காரங்கன்னு வச்சுங்க. இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க இந்த ராகு கேது பெயர்ச்சியில் அப்படின்னு சொன்னால், அது தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம்னு ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில விஷயங்களில் கூடுதலாக தொந்தரவு பண்ணும், ஒரு சில விஷயங்களில் கம்மியாக தொந்தரவு பண்ணும். ஆனால் ஓவராலாக இந்த 4 ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சினால தொந்தரவு. பிற சனி காப்பாற்றுவார், குரு நல்ல இடத்துல இருப்பார். ஆனால் இந்த ராகு கேதுனால பிரச்சனைகள் இந்த 4 ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதுல முதல் ஆட்கள் ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்கள் 2025 எப்பங்க நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, மே மாதம் 18ஆம் தேதி ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்தை நோக்கியும் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்தை நோக்கியும் நகர்வு பெற இருக்கிறார்கள். இவர்களினுடைய இந்த ராகு கேது பெயர்ச்சியானது அடுத்த 1.5 ஆண்டு காலகட்டத்திற்கு நீடிக்கும். இந்த 2 வீடுகளையும் இருந்து அவர்கள் பலாபலன்களை வழங்க இருக்கின்றார்கள். சர்ப்ப கிரகங்கள், சாயா கிரகங்கள்னு இவர்களுக்கு பேர். இவர்களினுடைய பெயர்ச்சியும் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அடுத்ததாக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சியாக கருதப்படுகிறதுங்க. அந்த விதத்துல அடுத்த 1.5 வருடங்களுக்கு பொதுவாகவே இவர்கள் இருவருமே பாவ கிரகங்கள். ராகு கொடுக்க எவர் தடுப்பார், கேது கெடுக்க எவர் தடுப்பார்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பஞ்ச டைலாக்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த ராகு கேது பெயர்ச்சி கொடுத்தால் ஒருவருக்கு நல்ல உயரத்தை கொடுக்கும், இல்லை என்றால் ஒரு சிலருக்கு தாழ்வுகளையும் அதிகமாக கொடுக்கும். ஆனால் அது உயர்வாக இருந்தாலும் சரி தாழ்வாக இருந்தாலும் சரி 10%, அதுக்கு மேலே அதுக்கு பெருசாக பலம் கிடையாது. ஏன்னா கோச்சாரத்தினுடைய முக்கியமான அமைப்பே 10% தான். அதுக்கு மேலே கோச்சாரத்திற்கு வலுவான பலம் கிடையாதுங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம், இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டம் எந்த ராசிக்காரர்கள் எல்லாம் மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், குறிப்பிட்டு ஒரு 2-3 ராசிக்காரர்களை நம்ம சொல்லலாம். ஒரு 4 ராசிக்காரங்கன்னு வச்சுங்க. இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க இந்த ராகு கேது பெயர்ச்சியில் அப்படின்னு சொன்னால், அது தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம், குடும்பம்னு ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில விஷயங்களில் கூடுதலாக தொந்தரவு பண்ணும், ஒரு சில விஷயங்களில் கம்மியாக தொந்தரவு பண்ணும். ஆனால் ஓவராலாக இந்த 4 ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சினால தொந்தரவு. பிற சனி காப்பாற்றுவார், குரு நல்ல இடத்துல இருப்பார். ஆனால் இந்த ராகு கேதுனால பிரச்சனைகள் இந்த 4 ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதுல முதல் ஆட்கள் கும்பராசி நேயர்கள். ஜென்ம ராசியில ராகு.
அதனை அடுத்ததான் சிம்மராசினியர்கள் ஜென்ம ராசியில கேது. அதனை அடுத்ததான் மகர ராசினியர்கள் 2, 8 அச்சில ராகு கேதுக்கு. அதனை அடுத்ததான் கடகராசினியர்கள் 2, 8 அச்சில கேது ராகு. ஏங்க இப்போதான் அட்டமத்து சனி விலகுச்சு, இப்போதான் ஏழரை சனி விலகுச்சு. ஆமாங்க விலகுச்சு, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த கிரகத்தின் பெயர்ச்சினால் முழுமையான நற்பலன்களை அடைய முடியாது. 40% தொந்தரவுகளை இவர்கள் நீடிக்க செய்யதான் செய்வார்கள். அதுவும் குறிப்பாக குடும்பம், பொருளாதாரத்தில், இந்த ரெண்டுத்துலேயும் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. ஆக கும்பமும் சிம்மமும் கடகமும் மகரமும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில கொஞ்சம் கெடுபலன்கள் அதிகமாக இவங்களுக்கு தான் நடக்கும். ஒருவேளை தசாபுக்தி அமைப்புகள் நல்லா இருந்துருச்சுன்னா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை சுயஜாதகப்படி. இல்லைங்க தசாபுக்தியும் கொஞ்சம் பலம் இழந்திருக்குன்னா ரொம்ப ரொம்ப நிதானமாக இருந்துக்கணும். இந்த பீரியட்ல எதுலையும் அகலக்கால் வைக்காம நகர்ந்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது மிக அவசியமானது. பார்த்துருந்துக்கிடுங்க, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, பெரிய அகலக்கால் வைக்காமல் இருப்பதும் இறைவன் நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்வதும் தலை சிறந்த பரிகாரம். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.